வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கிய ஒன்றாவது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு வீடு வீடாக சென்று ஸ்டிக்கர் ஒட்டி தேர்தல் பிரச்சாரம் செய்தார். முன்னதாக ஏழாவது வட்டம் அண்ணாமலை நகர் பகுதியில் பாகம் நூற்று அறுபத்து ஒன்பதில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது மற்றும் வீடு வீடாக சென்று ஸ்டிக்கர் ஒட்டி பிரச்சாரம் செய்யப்பட்டது. ஒன்றாவது மண்டல குழு தலைவர் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு அவர்களின் ஆலோசனைப்படி தலைமை ஏழாவது வட்டக்கழக செயலாளர் த. கார்த்திகேயன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக சென்னை வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி பொருளாளர் ஆர் குமரேசன், மாவட்ட பிரதிநிதி பி எஸ் சைலேஷ், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் மற்றும் பாக பொறுப்பாளர் என் சுந்தரமூர்த்தி, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளரும் பாகத்தின் பொறுப்பாளருமான எம் கோமளவல்லி, நிகழ்ச்சி முன்னிலை கே தியாகராஜன் பாக முகவர், பாகம் நூற்று அறுபத்து ஒன்பதில் முக்கிய பொறுப்பாளர்கள் D Shanmugam B L C, K Thiyagarajan B L two, V Ezhumalai I T wing, N Kannan M T C B L C, T Masilamani B L C, K Murugesan B L C, K Chandrasekaran B L C, G Sathyaraj B L C, V Balaji B L C, R Varadarajan B L C, V Sureshkumar B L C, M Shankar B L C. இறுதியில் தமிழ்நாடு தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழி எடுத்தனர்.
போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
எல்லாரும் வீட்டுல கேட்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உதவி ஓட்டு போட்டுருங்க. சரிங்களா? எவ்வளோ வருஷம்?
நல்லா இருக்குப்பா.
அது திறக்க வச்சு பார்க்கும்போது கழுத்து.
அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. இப்பதான் வந்த வேலை
ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் வருதுல்ல?
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தனியாக நம்ம தான், ஒன்றும் கவலைப்படாத. சூப்பராக இருக்கிற தனியாக.
பாருங்க, ஒரு மூணு நாலு உண்டு போட்டுருக்குறேன், வருதா பாருங்க.
ஓகே, அவர் எடுத்துட்டு அவர்கிட்ட வாங்கிக்கலாம்.